ஒரு நாடும் அதன் மக்களும் தங்களை ஆள்வதற்கு தகுதியான நபர்களை தேர்ந்தெடுத்து அமர்த்தினால், மண்ணின் மைந்தர்களை உட்கார வைத்தால் எந்த அளவு அது உலக அளவில் உச்சத்தில் செல்லும் என்பதற்கும் உலக நாடுகள் எந்த அளவு மதிப்பு அளிக்கும் என்பதற்கும் இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த பதிவில் இருந்து நாம் பல சுவாரஸ்யங்களையும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்தர் பல்ட்டி அடித்த ட்ரம்ப் உலக நாடுகளுக்கெல்லாம் நான் தான் தலைவன், நான் தான் சட்டாம்பிள்ளை என்ற கணக்கில் இருந்த அமெரிக்காவின் அதிபர் அடித்த அந்தர் பல்ட்டியே அதற்கு எடுத்துக்காட்டு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவை ஒப்பிடும்போது இந்தியா பல வகையிலும் ரொம்ப பின்னால் தான் என்றாலும் உறுதியான, ஸ்திரமான, வலிமையான நாடு இந்தியா என்பதை உலகிற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பே உணர்த்தி இருக்கிறார். இந்தியா எந்த அளவு வலிமையானதும் உறுதியானதும் நம்பகத்தன்மை கொண்டதும் என்பதை. இவர் முதலில் அடித்த நக்கலும் அதன் பிறகு அடித்த பல்ட்டியும் மட்டுமல்ல, உலகின் போக்கை ட்ரம்ப் மாற்றுவதற்கு காரணமாக இருந்ததும் மாற்றிய இந்தியா பற்றியும் தான் நாம் இப்போது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாருங்கள். அதாவது சமீப காலமாக இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஆன வரிப்போர் பற்றி பல பதிவுகள் போட்டாகிவிட்டது. ஊடகங்கள் முழுவதும் பரவி கிடக்கின்றன. நமக்கும் திகட்டும் அளவுக்கு ஆகிவிட்டது. ஆனால் இப்போதுதான் கிளைமேக்ஸுக்கு வந்திருக்கிறது. இதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். எனவே இந்த பதிவை திகட்டாமல் பாருங்கள். அப்போதுதான் அதன் சுவாரஸ்யம் புரியும். அதாவது உக்ரைன் மேல் ரஷ்யா தான் முதலில் போர் தொடுத்தது. ஏன் தொடுத்தது? அதாவது உக்ரைனை நேட்டோ நாடுகளுக்குள் சேர்த்து கொண்டு ரஷ்யாவின் பொருளாதாரம், மற்ற படைபலம் எல்லாவற்றிலும் அவற்றுக்கு ஒரு தலைவலியை உருவாக்குவதற்காக அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் திட்டம் போட்டன. அதற்காக உக்ரைனை பலியாடாக்கி தூண்டிவிட்டது. ஆனால் ரஷ்யா அவர்கள் சூழ்ச்சியில் விழாதே என்று எச்சரித்தும் கேட்காமல் உக்ரைன் செயல்பட்டதால் தங்கள் பக்கத்து வீட்டிலேயே இந்த பிரச்சனை வந்துவிட்டால் தமக்கு தலைவலியாகும் என்பதால் உக்ரைனிடம் போரை தொடுத்தது ரஷ்யா. ஆனால் ஐரோப்பிய அமெரிக்க நாடு நினைத்தது போல குறிப்பிட்ட காலத்திற்குள் அவர்களால் போரை முடித்து வைக்க முடியவில்லை. அதற்போது அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் அதிபராக வந்த ட்ரம்ப் என்ன நினைத்தார்? நான் வந்ததும் ரஷ்யாவுடன் கை கொடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்ற வகையில் அவர் செயல்பட ஆரம்பித்தார். அவருக்கு ஒரு நோபல் பரிசு கூட கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு கூட இருந்திருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது? ரஷ்யா தயாரானது. ஆனால் உக்ரைன் என்ன சொன்னது? எங்களிடமிருந்து அபகரித்த பகுதியை எங்களுக்கு திருப்பி தராமல் நாங்கள் இதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சமரசத்திற்கு ஒத்துக்கொள்ளாமல் முரண்டு பிடித்தது. ரஷ்யா என்ன சொன்னது? நாங்கள் இவ்வளவு சும்மா இருந்த எங்களை போருக்கு தூண்டி இவ்வளவு பிரச்சனை பண்ணுபவர்களுக்கு நாங்கள் பிடித்த இடத்தை எல்லாம் விட்டுக் கொடுக்க எல்லாம் முடியாது, எங்களுக்கு இழப்புகள் நிறைய இருக்கிறது என்ற வகையில் ரஷ்யாவும் நின்றது. இதனால் போர் முடிவுக்கு வராமல் தொடர்ந்தது. உடனே அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் என்ன நினைத்தது? ரஷ்யா இப்படி போரை தொடர்வதற்கு முக்கிய காரணம் அவர்களின் பொருளாதாரம் தான். அவர்கள் வர்த்தகம் செய்வதற்கு சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை கூட நாங்கள் தடுத்து வைத்திருக்கிறோம். அதானது அமெரிக்கா தடுத்து வைத்திருக்கிறது டாலர் முழுவதையும். அப்படி இருந்தும் ரஷ்யா இப்படி போரை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு காரணம் இந்தியாவும் சைனாவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் தான். அதனால் அவர்களுக்கு பணப்புழக்கம் கிடைக்கிறது, அவர்கள் போரை தொடர்ந்து நடத்துகிறார்கள். எனவே வாங்குபவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வகையில் இந்தியாவின் மீது வரி விதிப்பதாக அவர்கள் சொன்னார்கள். இந்த வரி விதிப்பு என்பது இருபத்தி ஐந்து சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று வரியை கூட்டுவோம், வைப்போம், அடுத்த நாளிலிருந்து தொடங்குவோம், அடுத்த மாதத்திலிருந்து தொடங்குவோம் என்று எச்சரிக்கை வேறுவிட்டது. ஆனால் விஷயம் தெரிந்த அறிஞர்களும் மற்ற தலைவர்களும் எதிர்கட்சிகளும் எல்லாம் அப்போதே சொன்னது, இந்தியா நமது நட்பு நாடு, நாம் தேவையில்லாமல் இந்தியாவை பகைப்பது சரியல்ல, ஏற்கனவே சீனாவிடம் நமக்கு உரசல் இருக்கிறது, ரஷ்யாவிடம் நமக்கு பகைமையும் இருக்கிறது, எனவே இந்தியாவாவது நமக்கு உறவாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவோ எச்சரித்தும் இல்லை, இப்போது பாருங்கள் இந்தியா நம்மிடம் மண்டியிடும், ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோல் வாங்குவதை நிறுத்திவிடும் என்றெல்லாம் கூறிக்கொண்டு ட்ரம்பும் ட்ரம்பின் கூட்டாளிகளும் வரியை விதிப்பதில் குறியாகவும் இருந்தார்கள். ஆனால் விளைவு என்ன ஆனது? பழைய இந்தியா அல்ல, இன்றைய இந்தியா. இந்தியா என்ன சொன்னது? உங்களுக்குள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம், நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக தீர்த்துக் கொள்ளுங்கள் என்றது. அந்த பேச்சுவார்த்தையிலும் உக்ரைன் முரண்டு பிடித்ததால் பேச்சுவார்த்தையும் நல்ல முடிவுக்கு வரவில்லை. அதானது தங்கள் இடத்தை திருப்பித் தராமல் பேச்சுவார்த்தை முடிவு காணாது என்று கூறிவிட்டது. எனவே போரும் தொடர்ந்து நடக்கிறது. ஆனால் ட்ரம்ப் வரி விதிப்பதில் குறியாக இருந்தார். காரணம் என்ன? இந்த உக்ரைன் ரஷ்யன் போர் மட்டுமா காரணம்? இல்லவே இல்லை. அவர்களின் காரணம் அப்படி இருந்திருந்தால் இந்தியாவை விட ரஷ்யாவிடமிருந்து அதிக கச்சா எண்ணெய் வாங்குகின்ற சீனாவின் மேல் போட்டிருக்க வேண்டுமே. அப்படி சீனாவின் மேலும் போடவில்லை. அப்போது இந்தியாவிடம் என்ன இருக்கிறது? நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட. அந்த மக்களிடம் மிகப்பெரிய சந்தை இருக்கிறது. மட்டுமல்ல, இப்போது இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் ரொம்ப முன்னோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கின்ற மக்களுக்கு பொருட்களை வாங்கும் திறனும் அதிகம் இருக்கிறது. எனவே எங்கள் நாட்டில் விளைகின்ற அதானது விதை இல்லாத மரபணு மாற்றிய காய்கனிகள் நிறைய இருக்கின்றன. இவற்றையெல்லாம் கொண்டு வந்து அங்கு விற்க வேண்டும். நாம் சொல்லுகின்ற நாடுகளிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும். அந்த கச்சா எண்ணெய் நாம் சொல்லுகின்ற விலையில் வாங்க வேண்டும். இப்படி இந்தியாவை இந்த பெரிய சந்தையை நம் பிசினஸ்மேன்களும் அதாவது நம் வியாபாரிகளும் நம்மளுடைய உற்பத்தியாளர்களும் பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் நாம் சொல்லுகின்ற நாடுகளிலிருந்து வாங்கும்போது அந்த நாட்டிடமிருந்து நமக்கு ஒரு பெரிய வருமானம் வரும். மட்டுமல்ல, இந்தியா என்ன செய்து கொண்டிருக்கிறது? சொந்த பணத்திலேயே சொந்த காசையே பிற நாட்டிற்கு கொடுத்து பெட்ரோலும் டீசலும் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கிறது. இது செல்லுபடியாகாது. எங்கள் டாலரைத்தான் நீ பயன்படுத்த வேண்டும், அப்போதுதான் எங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் என்ற வகையில் அதற்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. எனவே இந்தியாவால் நிறைய இழப்பு வருகிறது. இந்தியாவிடமிருந்து நமக்கு மறைமுகமாக வரவேண்டிய வருமானங்கள் எல்லாம் தடைபடுகிறது. இந்தியா அப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுகிறது. எனவே நமக்கு வரவேண்டிய வருமானம் வர வேண்டும் என்றால் இந்தியாவை வழிக்கு கொண்டு வர வேண்டும், இந்தியாவை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பல நடவடிக்கைகளையும் ட்ரம்ப் எடுக்க ஆரம்பித்தார். அப்போது இந்தியாவிற்கு இது பாதிப்பு வராதா? கட்டாயம் பாதிப்பு வரும். ஆமாம், பணப்பெருப்பம் கூடும், விலைவாசி உயரும், உற்பத்திகள் குறையும், மக்களின் வாங்கு சக்திகள் குறையும். அதுதானே நாம் எதிர்பார்க்கிறோம். அவர்கள் வந்து இப்போது இவ்வளவு வளர்ச்சி பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் இருப்பதால் தான் நாம் போடுகின்ற பொருளாதார தடைகளையோ சட்டங்களையோ அவர்கள் மதிக்க மாட்டேன் என்கிறார்கள். அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு செயல்படுகிறார்கள். அது ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாது. எனவே அவர்களை பலவீனமாக்க வேண்டியது நமது முக்கியம் என்கிற வகையில் அவர்கள் செயல்பட ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போதுதான் மக்கள் குறைந்த கூலியில் நமது நிறுவனங்கள் அங்கு நிறுவும் போது சம்பளத்துக்கும் வேலைக்கும் வருவார்கள். நம்ம நாட்டில் திறமையானவர்களை இங்கே பிடித்து உட்கார வைத்து நமக்கு வளர முடியும் என்ற நினைப்பும் அவர்களிடம் இருந்திருக்க வேண்டும். எனவே நம்முடைய உதவியை அவர்கள் எதிர்பார்க்க வேண்டிய நிலையில் அவர்களை வைத்திருக்க வேண்டும். நம்மை பார்த்து பயப்படும் நிலையில் அவர்களை வைத்திருக்க வேண்டும். நம்மை எதிர்ப்பது என்ன, நம்மை பேச்சை கூட மூச்சு விடாமல் கேட்கும் அளவிற்கு அவர்களை வைத்திருக்க வேண்டும். அதற்கு இந்த நடவடிக்கை தேவை என்ற வகையில் தான் ட்ரம்பும் அவர் பின்னால் இருந்த டீப் ஸ்டேட்டுகளும் அவர் பின்னால் இருந்த வியாபாரிகளும் ஐரோப்பிய யூனியனில் உள்ள ஒரு சில தலைகளும் எல்லாமே செயல்பட்டார்கள். அங்கு அப்புறம் என்ன, அங்க ஜனநாயகம் என்ற பேரில் ஒரு ஆட்சி நடக்கும். அந்த ஆட்சி நம்முடைய கண்ணசைவில் தான் நடக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் அங்கு அரங்கேற்றப்படும், அங்கு சட்டமாக உருவெடுக்கும். ஆசிய கண்டத்தில் நமக்கு ஒரு பெரிய களமாகவும் தளமாகவும் அது அமையும். நமக்கு ஒரு பலமான சந்தையாகவும் நமக்கு அது கிடைக்கும். சுருக்கமாக சொன்னால் நாம் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, மியான்மரை எப்படி நாம் துவம்சம் செய்தோம், ஈரானையும் யெமனை எல்லாம் எந்த அளவில் நாம் சிதைத்தோம், அதே போல இந்தியாவையும் நாம் வழிக்கு கொண்டு வர பார்க்க வேண்டும். வழிக்கு கொண்டு வர இல்லை என்றால் சிதைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பல நடவடிக்கைகளை, பல பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். நமது விவசாய போராட்டம், மணிப்பூர் கலவரம் போன்ற பல இன்று நடக்கின்ற ஓட்டு திருட்டு என்பது உட்பட பல விஷயங்களின் பின்னாடி இந்த செயல்பாடுகள் எல்லாம் இருந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் எதுவுமே எடுபடாமல் போகிறது இந்தியாவில் தற்போது என்கிறதும் ஆச்சரியமான உண்மை. இவர்களை இப்படி வைக்காவிட்டால் இவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கி நமக்கும் தந்து மற்ற நாடுகளுக்கும் கொடுத்து இவன் பயங்கரமாக முன்னேறி கொண்டிருக்கிறான், அதற்கு வழி விட்டுவிடவே கூடாது, இந்த வளர்ச்சியை இப்போது இங்கேயே தடுத்தாக வேண்டும் என்ற அமெரிக்காவின் திட்டம்தான் இந்த வரி விதிக்கு பின்னாடி இருந்தது. அல்லாமல் வெறும் உக்ரைன் ரஷ்யா போர் என்பது பற்றி அல்ல. அப்படி என்றால் சரிதான், வரி விதிப்பதில் தவறில்லை என்ற வகையில் ட்ரம்பும் ட்ரம்பின் பின்னாடி இருக்கின்ற ஜால்ராக்கள் எல்லாருமாக சேர்ந்து இந்தியாவை மிரட்ட ஆரம்பித்தது. ஆனால் ஒன்றை மறந்து விட்டார்கள். காரணம், முன்பிருந்த ஆட்சியாளர்கள் அல்ல இப்போது இருப்பது, மட்டுமல்ல முன்பிருந்த நிலையில் அல்ல இந்தியா இருப்பது என்பதை பற்றி இவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை, மறந்து விட்டார்கள். ஆனால் இந்த அழுத்தம் இந்தியா மீது வந்தபோது இந்தியா என்ன செய்தது? விஸ்வரூபம் எடுத்தது. இந்தியா பதுங்கி கொண்டு பாய்ந்தது. அதாவது அது பதுங்கி இருந்து உள்ளே பல திட்டங்களையும் செயல்பாடுகளையும் செயல்படுத்தியது. புலியாய் பாய்ந்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இந்தியா ஏற்கனவே கெஞ்சிக் கொண்டிருந்த சீனாவிற்கு அழைப்பு விட்டது. கள நிலவரம் கவனித்துக் கொண்டிருந்த சீனாவோ நம்ம எல்லா பிரச்சனையும் நாம் தீர்த்து விடலாம், நாம் ஒன்றாய் நிற்க வேண்டிய காலகட்டம் இது, இல்லை என்றால் ஒருத்தரை கூட்டுப்பிடித்து இன்னொருத்தரை அழித்து விடுவான் வெள்ளை என்று பதறி சீனாக்காரன் இந்தியா அழைப்பிற்கு காத்திருந்தது போல ரஷ்யா சொன்னதும் ஓடி வந்தது. போருக்கு வியூகமும் தந்திரமும் எவ்வளவு அவசியமோ என்கிற மாதிரி எதிரியை பொருளாதார ரீதியாகவோ அல்லாமலோ அடக்குவதற்கு சாணக்கிய நகர்வுகள் மிக மிக முக்கியம் என்பதை உணர்ந்த சாணக்கியன் பிறந்த நாடான இந்தியா மிக தெளிவாக திட்டம் போட்டது. வெளியுறவு அமைச்சர் சீனா போனார், ஷாங்காய் மாநாடு பற்றியெல்லாம் பேசிவிட்டு வந்தார். அதன் பிறகு ஷாங்காய் மாநாடுக்கு பிரதமருக்கு அழைப்பு வந்தது. போவதற்கு முன்னாலேயே ஐரோப்பிய நாடுகளிலும் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலும் ஜப்பானிலும் ஏன் ஆசிய நாடுகளில் எல்லாம் சென்றுவிட்டு கடைசியாக சீனாவிற்கும் சென்றார். அது சாதாரண போக்கு அல்ல. அந்த போக்குதான் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அடித்த சம்மட்டி அடி. ஆனால் ஐரோப்பாவில் இருக்கின்ற பல நாடுகள் இந்தியாவிற்கு சாதகமான, இந்தியாவை தவிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற உண்மையை நன்கு அறிந்த தலைவர்களும் ஆட்சியாளர்களும் இருக்கிறார்கள்.
அவர்கள் ஏற்கனவே இந்தியாவின் நட்பை விரும்ப விரும்பத்தான் செய்யவும் செய்தார்கள். அது நாங்கள் கடந்த பதிவில் மிக தெளிவாக அதை பற்றி குறிப்பிட்டிருந்தோம். அந்த பதிவை வேண்டுமென்றால் ஒரு முறை பார்த்து வாருங்கள், உங்களுக்கு உண்மை புரியும். ஷாங்காய் மாநாட்டிற்கு சென்ற இந்திய பிரதமர் என்ன செய்தார்? மிக கச்சிதமாக ரஷ்யா, இந்தியா, சீனா சேர்ந்த மல்டி போலார் தலைமையை அவர்கள் மிக கச்சிதமாக உருவாக்கிவிட்டார்கள். பிரிக்ஸ் மாநாட்டையும் பிரிக்ஸ் கரன்சியையும் பார்த்து பயந்த அமெரிக்கா இதற்கு முக்கிய காரணமான இந்தியாவை அடித்து உட்கார வைக்க வேண்டும் என்று நினைத்து வரிப்போர் தொடங்கி கடைசியில் என்ன நடந்தது என்றால், இப்போது பிரிக்ஸ் மாநாடு வருவதற்கு முன்னரே மிகப்பெரிய ஆபத்தை அமெரிக்கா சந்தித்தது. காரணம், இதுவரையும் தலைமை தலைமை என்று சொல்லிக்கொண்டு ஏகாதிபதியாக இருந்த அமெரிக்காவை இப்போது அடித்து உட்காரவே வைத்து விட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
पीएम मोदी फिलहाल की बैठक शुरू हो चुकी है, जिसमें न सिर्फ तमाम देश हैं उनके हितों को लेकर चर्चा की जाएगी।
இப்போது மல்டி போலார் தலைமை உருவாகி விட்டது என்றே கூறலாம்.
कैसे आपसी सहयोग को बढ़ाया जा
இனி உருவாவதற்கில்லை, உருவாகியே விட்டது. உண்மை அதுதான். அதானது ரஷ்யா, இந்தியா, சீனா உட்பட்ட மூன்று பெருந்தலைகள் உட்பட்ட தலைமை உருவாகிவிட்டது. இது உருவாகிவிடக் கூடாது என்றுதான் இவ்வளவு நாள் அமெரிக்கா பல சூழ்ச்சிகளையும் பிரச்சனைகளையும் செய்து கொண்டே வந்தது. இந்தியாவை தன்வசம் இழுத்து கொண்டே வந்தது. சீனாவிடம் ஒரு எதிர்மறையான போக்கை இந்தியாவிற்குள் உருவாக்கி கொண்டே வந்தது. ஆனால் அதெல்லாம் ட்ரம்ப் வீணாக்கிவிட்டார். தன்னுடைய முட்டாள்தனத்தாலோ அல்லது தன்னுடைய தவறான தொலைநோக்கோடோ செயல்பட்டதன் விளைவு இப்போது வேறொரு பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டது. இந்தியாவிற்கு இது மிகப்பெரிய சாதகமாகிவிட்டது. அதாவது உலக நாடுகளிடம் இந்தியாவிற்கான நம்பிக்கையும் மதிப்பு மரியாதையும் கூடிவிட்டது. அதாவது ரஷ்யாவிற்கு ஒரு ஆபத்து வந்தபோது உற்ற நண்பனான ரஷ்யாவிற்காக மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கின்ற துணிச்சல் இந்தியா காட்டியது என்ற ஒரு நம்பிக்கை மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவை நம்பினால் நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது நமக்கு துணையாக வந்து நிற்பான். எனவே ரஷ்யாவை நம்புகிறோமோ இல்லையோ, இல்லை சீனா எப்போதுமே பக்கத்து நாடுகளை தொந்தரவு செய்கின்ற நாடு, அதை கூட நம்ப வேண்டியதில்லை. ஆனால் இந்தியாவை நம்பலாம். எவ்வளவு பெரியவர் வந்தாலும் அது உறுதியாக இந்தியா நமக்காக குரல் கொடுக்கும் என்ற தெளிவு உலக நாடுகளிடம் இந்தியாவிற்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் அமெரிக்கா இந்தியாவிடம் அடுத்த வாரத்திற்குள், அடுத்த மாதத்திற்குள் நான் அப்படி கூட்டு விடுவேன், இப்படி கூட்டு விடுவேன் என கால கெடு விதித்து ட்ரம்ப் வரியை காட்டி ட்ரம்ப் மிரட்டி கொண்டு இருந்தபோது இந்தியாவை இப்போது பகைக்க கூடாது, கூட்டு சேர்ந்து கூட்டாளியாக்கி இந்தியாவை பயன்படுத்த பார்க்க வேண்டும். பகைத்தால் அவர்களை விட நமக்குத்தான் அதிக பாதிப்பு உருவாகும், போதாததற்கு புதிய சக்திகள் உருவாகுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது, இந்தியாவால் உருவாக்க முடியும் என்றெல்லாம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மரமண்டையான ட்ரம்பிற்கு உரைக்கவே இல்லை.
संबोधित करेंगे। पीएम मोदी फिलहाल ये बैठक शुरू हो चुकी है, जिसमें न सिर्फ जो तमाम देश हैं उनके हितों को लेकर चर्चा की जा रही है।
ஆனால் அவர்கள் எல்லோரும் பயந்தது போல எல்லாம் நடந்துவிட்டது. அதாவது பன்முனை துருவம் கொண்ட ஒரு சக்தி உலக அளவில் உருவெடுத்து விட்டது. யூனி போலாரிலிருந்து மல்டி போலார் வந்துவிட்டது. இப்போது ட்ரம்ப் ஐயையோ கையை விட்டு போய்விட்டதே என்று அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார். மட்டுமல்ல, அவர் ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது நானும் பாரத பிரதமரும் இணைந்து செயல்படுவோம். அவர்கள் எடுத்த திடீர் முடிவுகள் தான் எங்களுக்கு விரும்பத்தகாமல் இருக்கிறது. மற்றபடி நாங்கள் எல்லோரும் அவரை இணைந்து செயல்படுவதை விரும்புகிறோம். அவர் எங்களுடைய சிறந்த நண்பர் என்று கூறியிருக்கிறார். நமது பாரத பிரதமரும் உடனே பகையெல்லாம் காட்டாமல் அவரும் தந்திரமாக அதற்கு பதிலளித்தார். அதானது அதானது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் உணர்வுகளையும் நமது உறவுகள் குறித்து நேர்மையான மதிப்பீட்டையும் ஆழமாக பாராட்டுகிறோம், முழுமையாக பகிர்ந்து கொள்கிறோம். இந்தியாவும் அமெரிக்காவும் மிகவும் நேர்மறையான மற்றும் எதிர்கால நோக்குடைய விரிவான மற்றும் உலகளாவிய மூலோபாய கூட்டாண்மையை கொண்டுள்ளன என்று பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். அதாவது எந்த வல்லரசானாலும் சரி, எங்களுடைய நல்லுடைய நேர்மறையான நோக்கத்துடன் வருமாயின் நாங்கள் சேர்ந்து செயல்படவும் தயாராக இருக்கிறோம். ஆனால் யாரையும் நம்பி இல்லை என்பதை உணர்த்தி இருக்கிறார். இவர்களிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கவோ இல்லை இவர் நல்லவன் அவன் நல்லவன் என்று ஒருவருக்கு ஒருவர் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியமும் இந்தியாவிற்கு இல்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவின் நலமே முக்கியம். அதற்காக இவர்கள் இருவரையும் பயன்படுத்தி முன்னோக்கி செல்வதுதான் புத்திசாலித்தனம் என்று இந்தியா முடிவு செய்துவிட்டது. அது சீனாவும் சரி அமெரிக்காவும் சரி என்ற எண்ணத்தில் இந்தியா வந்துவிட்டது. குளிர்பானங்களுக்கு இந்தியா கொண்டு வந்த தடையும் ஐநா உலக தலைவர்கள் மாநாட்டில் இந்தியாவின் தலைவர் பாரத பிரதமர் செல்வார் என்ற எதிர்பார்ப்பையும் பாரத பிரதமர் தவிர்த்ததுதான் அவர்களை ஆட்டி வைத்திருக்கிறது. மிக மிக ஆனால் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், மிக கவனமாக இருக்க வேண்டியது, உள்நாட்டில் இவர்கள் இனி மறைமுகமாக பல செயல்களை செய்வதற்கு நிறைய வாய்ப்பிருக்கிறது. பிரிவினைவாதமும் கலவரமும் தேசத்தை துண்டாடும் தேச விரோதிகளையும் தூண்டிவிட்டு மறைமுக தாக்குதல் செய்வதற்கும், பாகிஸ்தான் போன்ற பக்கத்து நாட்டை தூண்டிவிட்டு போருக்கு இழுக்கவும், அதற்காக மிகப்பெரிய அளவில் பணம் செலவிட்டு இவர்கள் அதற்கான பல முன்னேற்பாடுகளை செய்வதற்கும் வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பல முறை இவர்கள் தோல்வியுற்றார்கள் என்றாலும் இனியும் செய்ய வாய்ப்பிருக்கிறது. எனவே மக்களாகிய நாமும் விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் இந்த வெற்றி மிக சாத்தியமாகும், நமது வளர்ச்சியும் சாத்தியமாகும். இல்லை என்றால் எப்போது வேண்டுமானாலும் எந்த வடிவில் வேண்டுமானாலும் இவர்களின் சதி வெளிப்படும் வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. இதை இந்தியா உணர்ந்துதான் இருக்கிறது. இந்தியா அதற்கான நடவடிக்கையிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்களாகிய நாமும் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இங்கு மிக மிக முக்கியம். இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.